வந்து மாய்க்கா வந்து எனக்கு ரொம்ப உதவி செய்திருக்கு. அந்த காலகட்டத்தில் வேலை செய்த பிறகு வயசு வேலை செய்யும் போதும் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. இல்லை நீங்கள் நம்பிக்கை அதை கிரியேட் பண்ணணும். நான் they must have confidence in us.
அங்கங்கள், அப்புறம் NGO அரசு சாரா இயக்கம், இப்ப புதுசா அரசியல். ஏன்?
நம்ம இந்திய மாணவர்களுக்கும் நம்மளால் முடிந்த உதவியாக கண்டிப்பாக செய்வேன். ஃபர்ஸ்ட் வந்து எஜுகேஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது ரொம்ப முக்கியம். அப்போ மாய்க்காலையும் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்பிக்கை இமயம் நிகழ்ச்சிகள் நம்மோடு இணைந்திருக்கின்றார் பிரபல வர்த்தகரும் தற்போது அரசியலில் குதித்துள்ள திரு பழனியப்பன் சண்முகம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வர்த்தகத்துறை மிகப்பெரிய ஒரு ஆழ்கடல்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆமாம்.
அந்த வர்த்தகத்துறை எல்லாருனாலையும் வந்து அது வந்து கேட்சப் பண்ண முடியுமா நமக்கு தெரியாது. ஆனா திரு பழனியப்பன் எப்படி அந்த வர்த்தகத்துறையில வந்து மிகப்பெரிய ஒரு சிறந்த அடைவு நிலையை பெற்றிருக்காரு? உங்களுடைய பின்புலத்தை பத்தி கொஞ்சம் சொல்லிருங்க சார்.
என் பூர்வீகம் வந்து பார்த்தா மலாக்கா. மலாக்காலேருந்து தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. படித்ததெல்லாம் மலாக்கா. அப்பா வந்து ஒரு பஸ் ஓட்டினார் மலாக்காவில், பஸ் டிரைவர் தான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வந்து வீட்டில் ஒரு பிரதர்ஸ் சிஸ்டர் 6 பேர். ஸோ எல்லாருமே படித்தாங்க, நான் 5வது.
ம்.
ஸோ என்னன்னா வீட்டில் என்ன முக்கியத்துவம்னா, அம்மா எப்பயுமே அந்த கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஸோ டியூஷன் போனதெல்லாம் எல்லாம் மாதா தான், அம்மா தான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி படித்து யூனிவர்சிட்டி போய் அப்புறம் அது மூலிமா வேலை வாய்ப்பு.
ம். ம்.
ஸோ அந்த அனுபவத்தில் தான் இந்த ஆயில் அண்ட் கேஸ் பிஸ்னஸில் ஈடுபட்டது, வேலை அனுபவம் மூலியமாக தான்.
ஓகே. ம். சார், இப்போ இந்த ஆயில் அண்ட் கேஸ்ன்னு சொல்கிறப்ப நம்மவர்களுக்கு வந்து இந்த எண்ணெய், பெட்ரோல் அந்த அளவுக்கு தான் புரிதல் இருக்கும் ஆரம்பத்தில். இந்த ஆயில் அண்ட் கேஸ் பிஸ்னஸ்னா என்ன சார்? உங்களுடைய ஒரு சிறு விளக்கங்கள் கொஞ்சம் கொடுத்துருங்க.
ஸோ இந்த ஆயில் அண்ட் கேஸ் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரிவு இருக்குது.
ம்.
அதாவது சில பேர் என்ன அப்ஸ்ட்ரீம், டவுன் ஸ்ட்ரீம்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து டவுன் ஸ்ட்ரீம் பிஸ்னஸ்ஸு.
சரி.
அதாவது டவுன் ஸ்ட்ரீம்னா அந்த சேல்ஸு, அதாவது ப்ராசஸ் பண்ண ப்ராடக்ட், அதுக்கு பிறகு விற்பனை, அந்த மாதிரி லூப்ரிகன்ஸு, டீசலு, பெட்ரோல் ஸ்டேஷன், அதெல்லாம் டவுன் ஸ்ட்ரீம் பிஸ்னஸ்.
ம். ஓகே. ம். ம். ம்.
ஸோ நம்ம வந்து மெயின்லி டவுன் ஸ்ட்ரீம் பிஸ்னஸில் வந்து எல்பிஜினா லிக்விட் பெட்ரோலியம் கேஸு, வீட்டில் பாய்க்கிறோம்ல குக்கிங் கேஸு, அந்த மாதிரி.
சரி. ம். எல்பி. ம்ஹும்.
ஆனால் பல்க் பிஸ்னஸ்ஸு நம்மள்ட்ட பல்க் பிஸ்னஸ்ஸு. இன்னொன்று வந்து நேச்சுரல் கேஸ்.
ம்.
நேச்சுரல் கேஸ் செய்கிறோம். நேச்சுரல் கேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு Malaysia வில் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து கேஸ் Malaysia, அவங்க ஒண்டி தான் இருந்தாங்க.
ஓகே. ம்.
இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே வந்து டிபிஏ, தேர்ட் பார்ட்டி அக்சஸ்ன்னு சொல்லி சில கம்பெனிஸ்க்கு அந்த வாய்ப்பை திறந்தாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கும் அந்த ஒரு வாய்ப்பு லைசன்ஸ் மூலிமா அப்ளை பண்ணி நம்மளுக்கு கிடச்சிச்சு.
ம்.
ஸோ இப்போ வந்து நம்ம நேச்சுரல் கேஸ்லேயும் இன்வால்வ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த நேச்சுரல் கேஸ் வந்து ஒரு வெரி பிக் பிஸ்னஸ்.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் ரொம்ப குறைவு. இப்போ எல்பிஜியில் பார்த்தீங்கன்னா எல்பிஜியில் ரொம்ப பேர் விற்பாங்க. இப்போ சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் பிஸ்னஸ் செய்வாங்க.
ம்.
அதே மாதிரி பல்க்லேயும் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
செய்வாங்க.
இந்தியன்ஸு தெரிஞ்சு நான் ஒண்டி இன்னும் ஒரு 2-3 பேர் இருப்பாங்கன்னு தெரில. பட் நேச்சுரல் கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கம்பெனி தான் இருக்குது.
ம்.
ஸோ அதில் நம்மளுக்கு ஒன்று நேச்சுரல் கேஸ் பிஸ்னஸ்.
சார் சூப்பராக சொன்னீங்க சார். இப்போ எந்த ஒரு பிஸ்னஸ் தொடங்கினாலும் கண்டிப்பாக ஒரு ப்ரோ அண்ட் கான்ஸ் இருக்கும் கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ ஆரம்பத்தில் இது சொல்கிறப்ப, இந்த ஐடியா சொல்கிறப்ப என்ன மாதிரி வரவேற்பு கிடைச்சிச்சு? இப்போ எப்படி இருக்குது சார் அதோட வரவேற்பு?
ஸோ இந்த பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா இந்த oil and gas especially LPG business பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க ரொம்ப குறைவு. அதில் இருக்கிறது மேபி இப்போ நம்ம வந்து பல்க் பிஸ்னஸ்ஸு, அதாவது டேங்கர் வச்சு சப்ளை பண்ணுறோம்.
Okay sir. ம்.
இல்லை கஸ்டமர்ஸை பார்த்தீங்கன்னா மெயின்லி வந்து பெரிய பெரிய கம்பெனிஸு, மற்ற இனத்தவங்க தான் அதில் ஓனர்ஸாக இருப்பாங்க.
ம்.
ஸோ அதில் ஒரு இந்தியனாக நம்ம பூந்து அந்த பிஸ்னஸ் எடுக்கிறது வந்து சுலபமான விஷயம் இல்லை.
ஆமாம்.
மொதல் வந்து நம்ம மேலே நீங்கள் நம்பிக்கை அதை க்ரியேட் பண்ணணும்.
ம்ஹ்ம்.
They must have confidence in us.
ஆம்.
நம்ம சப்ளை, நம்ம கம்பெனி மேலே அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்தால் தான் அப்போ அவங்களும் நம்மள்கிட்ட பிஸ்னஸ் செய்வாங்க.
ம்.
அது வெரி இம்பார்ட்டன்ட். அப்புறம் நம்மள்ட்ட அந்த ப்ரொஃபஷனலிசம்னு சொல்லுவோம். அதாவது இன்றைக்கி நம்மள்ட்ட ஒரு கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு இஷ்யூனா அதை வந்து 24 ஹவர்ஸில் நம்ம சால்வ் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து அவங்க இண்டஸ்ட்ரி, ஸோ சப்ளை டிஸ்ட்ரப்ஷன்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
ஸோ அது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஆரம்பத்தில் சின்னதாக ஆரம்பித்து பெருக பெருக நம்ம இந்த லெவலுக்கு வந்ததுக்கு காரணம் அது மெயின். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை ரொம்ப இன்றைக்கி ஒரு கஸ்டமர் நம்ம சப்ளை பண்ண பிறகு அவங்க மித்தவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி அந்த மாதிரி வந்தது தான் மார்க்கெட்டில்.
ம்.
ஸோ நம்மளுக்கு வந்து small, medium to very big கஸ்டமர்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்காங்க.
Okay sir. ஏன்னா பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி பிசினஸ் வந்து ரொம்ப ரேர் நம்ம ஆளுங்க செய்றது. அதுவும் நீங்க செய்றது வந்து பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் சார்.
ஆமாம்,
இப்ப பார்த்தீங்கன்னா சார், இந்த ஆயில் அண்ட் கேஸ் பிசினஸ் தவிர்த்து மற்ற மற்ற என்ஜிஓஸ்களிலும் நீங்க வந்து உங்களுடைய காலடியை பதிச்சிருக்கீங்க.
இருக்கேன்.
உதாரணமா சொல்லணும்னா இந்து சங்கம், அதே சமயம் ஃபுட்பால்ல எல்லாமே பேஸ் பார்த்தீங்கன்னா வேற வேற துறையில இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது எப்படி சாத்தியமாச்சு சார் நீங்க?
எனக்கு வந்து இந்த what you call clubs அதெல்லாம் வந்து ஸ்கூல் டைம்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்வம்.
ம்.
ஸ்கூல் படிக்கிற மாதிரி இப்போ ஸ்கூலில் வந்து புருஷோத்தம் பாஸ் தமிழ் இதாக இருந்தேன்.
ம்.
அப்போ யூனிவர்சிட்டி படிக்கும் போகிறோம் PHUPM யூனிவர்சிட்டியில். அப்புறம் மலாக்காவில் வந்து இளைஞர் தமிழ் மணிமன்றம், அப்புறம் ஹிந்து யூத் ஆர்கனைசேஷன், அப்புறம் ஹிந்து சங்கம், இந்த மாதிரி இன்வால்வ்மெண்ட் இருந்துச்சு.
ம்.
அதில் வந்து ரொம்ப பெரிய ஈடுபாடு. ஏன்னா இளைஞர்கள், அப்புறம் நம்மளுக்கு வந்து அது ஒரு நல்ல நெட்ஒர்க்கு. ரொம்ப பேருக்கு புரியாது நம்ம ஏன் இன்னைக்கு வந்து இந்த அசோசியேஷன் மணிமன்றம் போன்ற இயக்கங்கள் இருக்கணும்னா அது ஒரு நெட்ஒர்க். இன்னைக்கு நான் வந்து உதாரணத்துக்கு பேரா போனாலும் இல்லை பினாங் போனாலும் கெடா போனாலும் அங்கே ஒரு நண்பர் இருப்பார்.
ம்.
மணிமன்ற நண்பராக இருக்கட்டும், HY நண்பராக இருக்கட்டும், இல்லை இந்து சங்கமாக இருக்கட்டும், இல்லை மாய்க்காவாக இருக்கட்டும், இந்த மாதிரி. ஸோ நம்ம பிஸ்னஸும் செய்கிறோம். ஸோ அதே லெவல் டைமில் வந்து நெட்வொர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஸோ இந்த இயக்கங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல நெட்வொர்க்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சார், இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக கூட்டங்கள் இருக்கும், நிகழ்ச்சிகள் இருக்கும்.
ஆமாம்
ஸோ வர்த்தகத்தையும் பார்த்துக்கிறீங்க, ஆர்கனைசேஷனையும் பார்த்துக்கிறீங்க. அது எப்படி சாத்தியமாகுது? ஏன்னா நமக்கு ஒன்று இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஐயோ நமக்கு இவ்வளோ நேரம் இருக்கே, நேரம் இருக்கா, வேலை வேறு பார்க்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் எப்படி சார் பேலன்ஸ் பண்ணுறீங்க?
எல்லாம் ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் தான். அட் the same time வந்து ஒரு நல்ல சப்போர்ட் வீட்டிலேருந்து, ஒய்ஃப் கிட்டேருந்து, அவங்க குழந்தைங்களாம் பார்த்துக்கிறாங்க.
ம்.
ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயான time. But as I said, நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து சாட்டர்டே சண்டே இருந்தாலும் நான் கரெக்டாக அந்த டைம் அலோகேட் பண்ணணும். Family very important, children very important.
யா.
நம்ம ஃபுல்லாகவும் இதில் இருந்துட்டு அதை நம்ம அவங்களையும் நம்ம இது பண்ணிடக்கூடாது. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரு பேலன்ஸாக இருந்தால் எல்லாம் சிறப்பாக இருக்கும்.
ம். சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா வர்த்தகம், சங்கங்கள், அப்புறம் NGOs, அரசு சாரா இயக்கம், இப்போ புதுசாக அரசியல்.
ஆமாம், அரசியல்.
ஏன் எல்லாரும் கேட்குற கேள்வி தான் அதை நானும் கேட்குறேன். ஏன்?
அரசியல் ஒன்றும் புதுசு இல்லை எனக்கு.
ஓகே.
ஏன்னா நான் யூனிவர்சிட்டி யூபிஎம்ல படித்தேன். படித்து முடித்தோடனே நான் YSSல யாஷான் ஸ்ட்ராட்டஜிக் சோஷியல்னு MI research wing அதில் வேலை செய்தேன்.
ம்.
ஸோ அங்கே வேலை செய்யும்போது பல அனுபவங்கள், முக்கியமாக வந்து கம்யூனிட்டி பாலிசிஸ், நம்மள்ட்ட மாய்க்கா சட்டமன்றம் அப்போ கூட இருந்துச்சுல, அவங்களுக்கு வந்து பாலிசிஸு அங்கங்கே அந்த அந்த கான்ஸ்டிடியூன்சிஸில் போய் கம்யூனிட்டி ப்ரோக்ராம்ஸ்லாம் செஞ்சோம்.
ம். ம்.
அங்கே அந்த அனுபவம் அது வேறு எல்லாமே எனக்கு மாய்க்கா வந்து அப்புறம் இளைஞர் பிரிவில் இருந்தேன்.
ம். ஓகே.
மலாக்காவில், கோத்தா மலாக்காவில் வந்து டிவிஷன் டியூட்டி, அப்புறம் நேஷ்னல் கவுன்சிலில் இருந்தேன், யூத் நேஷ்னல் கவுன்சிலில்.
ம்.
இந்த மாதிரி அனுபவங்கள். முக்கியமாக வந்து மாய்க்கா வந்து எனக்கு ரொம்ப உதவி செய்திருக்கு. அந்த காலகட்டத்தில் வேலை செய்த பிறகு வயசு வேலை செய்யும் போதும் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு லண்டனில் போய் மாஸ்டர்ஸ் செய்ய.
ம். ஓ! ஓகே.
அப்போ எனக்கு ரொம்ப உதவி பண்ணது துன் சாமிவேலு அவர்கள் தான்.
ம்.
அந்த டைமில் அவர் பண உதவி பண்ணி, ஸோ நான் போய் மேல் படிப்பு படித்து வந்த பிறகு, ஸோ அது பிறகு எல்லாமே வேறு மாதிரி மாறிடுச்சு நம்ம லைஃப் ஸ்டைலு.
ம்.
வந்தோடனே அப்புறம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சோம். அப்புறம் அந்த அனுபவம், அப்புறம் ஒரு ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் அந்த அனுபவத்து மூலியமாக தான் அந்த வர்த்தகம்.
ஏன்னா சார், அரசியல்னு சொல்றப்ப பார்த்தீங்கன்னாலே மக்களை சந்திக்கணும், கள நிலவரத்தை பார்க்கணும், நம்மளுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து போகணும்.
ம் ஆமாம். ம்
என்னன்னா உதவி செய்யணும், நிறைய பிரச்சனைகள் சமாளிக்கணும், சவால்கள் அவ்வளோ இருக்கும். இதே விஷயத்துல வந்து அரசியல் நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு கடமையை எடுத்து நீங்க செய்றீங்க. அந்த எண்ணத்துக்கே வந்து முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு நம்ம தெரிவிச்சுக்கணும் சார்.
ம் நன்றி.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சார், இந்த அரசியல்ல வந்து அடுத்த கட்டமா வந்து இப்போ மாயிக்கால பார்த்தீங்கன்னா மத்திய செயற்குழு, அதாவது CWCக்கு வந்து நீங்க வந்து ஒன் ஆஃப் the கான்டெஸ்டராக நீங்க வந்து போட்டி போட போறீங்கன்னு கேள்விப்பட்டோம் சார்.
ஆமாம் ஆமாம், நன்றி.
ஸோ முதல்ல வாழ்த்துக்கள். ஸோ இந்த CWCக்கு நம்ம போட்டி போடணும், நம்மளோட பேர் அதில் வந்து இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எப்படி தோன்றுச்சு, என்ன மாதிரி விஷயங்கள் சார் அதெல்லாம்?
ஏன் நம்மளுக்கு அந்த எண்ணம் வந்துச்சுன்னா, நம்மளுக்கு வந்து அனுபவம். ஸோ இளைஞர் பிரிவில் இருந்திருக்கோம், அது ஒன்று.
ம்.
அப்புறம் கிளையில் தலைவராக இருந்திருக்கோம்.
ம்.
முக்கியமாக அனுபவம், YSS வேலை செஞ்ச அனுபவம். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து community policies, community based programs எல்லாம் செஞ்சுருக்கோம்.
okay.
ஸோ இந்த அனுபவம் ஐயா வர்த்தகத்தில் இருந்தால் கூட, ஸோ அந்த அனுபவம் இருக்குல்ல, வேலை செய்த அனுபவம், ஒரு 2 years research அதெல்லாம் இருக்குது.
ஆமா.
ஸோ இப்போ நம்ம வந்து CWC போனால் ஸோ கண்டிப்பாக மெம்பர்ஸ்க்கும் தலைமைத்துவக்கும் மைக்காவுக்கும் நம்மள்ட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பகிர்ந்து கொள்ள முடியும். எப்படி நம்ம வந்து நம்மள்ட்ட அனுபவத்து மூலியமாக மயக்கா உறுப்பினர்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியும்னு அது முக்கியமாக அதுதான் மனசில் தோணுது. ஸோ அதனால் இந்த அனுபவம் வர்த்தக அனுபவம் இப்போ நம்ம இருக்கோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் மேன். நீங்கள் ஏன் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி ஏன் பாலிடிக்ஸில் போகிறீங்கன்னா எல்லாமே சம் சார்ட் வந்து in what you call same தான். இப்போ நான் MICயில் இப்போ போட்டிடுறேன், இப்போ ஜெயிச்சா கண்டிப்பாக வந்து யாராச்சும் என்னால் உதவி என்கிட்ட வந்தாங்கன்னா பிஸ்னஸ்ஸு ஏதோ, ஸோ நம்ம ஒரு மென்தோராக இருக்கலாம்,
ம். ம்.
அப்புறம் நம்ம இந்த வேலை வாய்ஸஸ் வேலை செஞ்ச அனுபவத்தையும் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த ஒரு புது சாப்டர்.
ஸோ புது ஒரு பயணத்தை வந்து துவங்கியிருக்கீங்க சார்.
ஆமாம்,
நிறைவா மத்திய செயற்குழுக்கு போட்டி போடுறீங்க, பெரிய விஷயம் சார்.
கண்டிப்பாக
ஜெயிச்சிட்டிங்கன்னா முதல் பங்களிப்பு என்ன செய்வீங்க சார் சமூகத்திற்காக?
ஜெயிச்சிட்டா முதல் பங்களிப்பு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடங்கள், தமிழ் பள்ளிகளுக்கு, அதுக்கும் நம்ம இந்திய மாணவர்களுக்கும் நம்மளால் முடிந்த உதவியாக கண்டிப்பாக செய்வேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து எஜுகேஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும், அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போ மாய்க்காலையும் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ம்.
எய்ம்ஸு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதுசாக காலேஜ் அந்த மாதிரிலாம் நம்ம மாய்க்கானாலே அந்த காலத்துலேயே இப்போ வரைக்கும் நம்ம எப்பயுமே கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் நானும்.
ம்.
ஸோ அது ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் வந்து எக்கானமிக் எம்பவர்மெண்ட், நம்ம மாய்க்கால உறுப்பினர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் ஏதாச்சும் நம்ம வந்து செய்யணும்.
ம்.
அதுதான் ரொம்ப important. Economic empowerment, educational empowerment, இதுதான் என்னோட main objective.
Okay sir. So ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஷார்ட் பீரியட்ல உங்களுக்கு அவ்வளோ அலுவல் பயணம் இருந்து அதே நேரத்தில் வந்து நம்பிக்கை தலைமையகத்துக்கு வந்து எங்களோடு வந்து இந்த ஒரு ஷார்ட் செஷன் இன்டர்வியூ வந்து செஞ்சதில் ரொம்ப நன்றி சார். ஏன்னா வர்த்தகம், அரசியல், அதே சமயத்தில் வந்து குடும்பம், அதே சமயத்தில் வந்து சங்கங்கள், இப்படி எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பணி சிறக்கவும் உங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் வந்து மேம்பாடு அடையவும் நம்பிக்கை ஊடகம் சார்பாக மிகுந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
நன்றி.
சரி நேயர்களே, நம்பிக்கை இமயம் நிகழ்ச்சிகள், விஷயங்கள், வர்த்தகம் மற்றும் சங்கங்கள் தொடர்பான பல விஷயங்கள் வந்து அழகாகவும் சுருக்கமாகவும் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அடுத்ததாக மேலும் அடுத்த வாரம் புதிய ஒரு பிரமுகரோடு நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன். நன்றி, வணக்கம். நன்றி.
வணக்கம்.